சமஸ்கிருதத்தில் உள்ள இந்த பாடலானது தேவர்கள், தானவர்கள், யட்சர்கள் மற்றும் ராக்ஷசர்கள் உட்பட அனைத்து உயிரினங்களின் பிறப்பு மற்றும் செயல்களைப் பற்றி பேசுகிறது. மனுஷ்யர்களில் முன்பு திவௌகஸாக இருந்த தானவர்களின் அம்சங்களைப் பற்றி குறிப்பிடுகிறது. விப்ரசித்தி என்பவர் ஜராசந்தனாகவும், ஹிரண்யகசிபு சிசுபாலனாகவும், சம்ஹ்ராதன் சல்யனாகவும், அனுஹ்ராதன் திருஷ்டகேதுவாகவும், சிபி என்பவர் துருமனாகவும், பாஷ்கலன் பகதத்தனாகவும் அவதரித்தனர். மேலும் அயோஷிரா, அஸ்வஷிரா, அயோஷங்கு மற்றும் ககனமூர்த்தா போன்ற மகாசுரர்கள் கேகயர்களில் சிறந்த அரசர்களாகப் பிறந்தனர். கேதுமான் என்பவர் அமிதௌஜாவாகவும், ஸ்வர்பானு உக்ரசேனனாகவும், அஸ்வ அசோகனாகவும், அஸ்வபதி ஹார்திக்யனாகவும், விருஷபர்வா தீர்க்கப்ரஜ்னனாகவும், அஜகன் மல்லனாகவும், அஸ்வக்ரீவன் ரோசமானனாகவும், சூக்ஷ்மன் பிருஹந்தனாகவும், துஹுண்டன் சேனபிந்துவாகவும், இஸ்ருபா பாபஜினாகவும், ஏகசக்ரா பிரதிவிந்தனாகவும், விரூபாக்ஷன் சித்ரவர்மனாகவும், ஹரன் சுவஸ்துவாகவும், அஹரன் பாஹ்லீகனாகவும், நிச்சந்திரன் முஞ்சகேசனாகவும், நிகும்பன் தேவாதிபனாகவும், சரபன் பௌரவனாகவும், சலபன் பிரஹ்லாதனாகவும், சந்திரன் ரிஷிகனாகவும், மிருதபா பச்சிமானூபனாகவும், கவிஷ்டன் துருமசேனனாகவும், மயூர விஸ்வனாகவும், சுபர்ணன் காலக்கீர்த்தியாகவும், சந்திரஹந்தா சுனகனாகவும், விநாசனன் ஜானக்ராகவும், தீர்க்கஜிஹ்வா காசிராஜனாகவும், சிம்ஹி பெற்ற கிரஹம் கிராதாவாகவும், அனாயுஷின் புத்திரர்களில் விக்ஷரன் வசுமித்ரனாகவும், விக்ஷராத்யன் பாம்சுராஷ்டிராதிபனாகவும், பலவீரன் பவுண்ட்ரமத்ஸ்யகனாகவும், விருத்ரன் மணிமானாகவும், குரோதஹந்தா தண்டனாகவும், குரோதவர்த்தனன் தண்டதரனாகவும், காலகேயர்களின் புத்திரர்கள் ஜெயத்சேனன், அபராஜிதன், நிஷாதாதிபதி மற்றும் ஸ்ரேணிமானாகவும் பிறந்தனர் என்று கூறுகிறது.